மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் அந்த காலை நடத்துவதற்கு பாராளுமன்ற பூப்படை குமார் என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆற்றல்மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சருமாகிய பி மூர்த்தி அவர்களையும் சூரவண்ண சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களையும் மற்றும் ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் வருக வருகின்ற ஆற்றல்மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு பத்திர பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மல்லாட்டு நண்பர்கள் சார்பாக கேடி பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. மேலும் அவர்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களுக்கும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கேடி பாபாஸ் நண்பர்கள் மற்றும் மல்லாட்டு நண்பர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அழைப்பிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதி அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள். அலங்காநல்லூர் மகளிர் திரு திருமதி பாண்டியம்மாள் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள்.
Check check check.
சின்ன கவரா இருக்கு. அப்புறம்
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் குளமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை. அந்த காலைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த வடமாடு திருவிழாவை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சருமாகிய மாண்புமிகு அண்ணன் P.மூர்த்தி பி அவர்களும், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஏ வெங்கடேசன் பி அவர்களும் மற்றும் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களும் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
போயிட்டு வர்றப்ப அதே அளவுல முழு கவுரு இருக்கேன், பெருசா வாங்கிட்டு வாங்க. பத்தல கவுரு, கவுரு பத்தாது. இதுலயே முழு கவுரு இருக்கும்.
தம்பி மாலை தம்பி ஓகே, டைம் ஸ்டார்ட். நீங்கள் எல்லாம் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய வணிக வரி பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர் மதுரை மாவட்டத்தினுடைய Jallikattu நாயகர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய தலைமை ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வாழை மதுரை மாவட்டம் என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களது வாரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தோடு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குளமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை அதே மதுரை மாவட்டம் பாலமேட்டிற்கு பெருமை சேர்த்திடமா, துடிப்பு மிக்க காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா, சிறப்பு மிக்க
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கேடி கார்பாய்ஸ் மற்றும் அலங்கை வல்லாத்து நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு மதுரை மாவட்டத்தினுடைய Jallikattu நாயகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய தலைமை ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாழ் காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா ஓட்டினா இல்லையா ஓட்டி வீரர்கள் வெற்றி பெறதா இருக்கிறது. மாட்டுங்க மாட்டுகிற பாலமேடு பூக்கடை குமார் என்பது வீரர்கள் வெற்றி பெறதா இருக்கிறது. மாட்டுகிறது தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த பாகலக்குடியை சேர்ந்த பாலாஜி அவர்கள்
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அரசு கோரிக்கை அவர்களையும் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் ஏ வெங்கடேசன் அவர்களையும் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஏ தனராஜ் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் பரந்தாமன் அவர்களையும் அலங்கை பேரூர் திமுகவினுடைய செயலாளர் முன்னாள் சேர்மன் திரு அண்ணன் பி ரகுபதி பிஎஸ்சி அவர்களையும் மாவட்ட இளைஞர் துணை செயலாளர் துணை அமைப்பாளர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு அண்ணன் சி செந்தில்குமார் அவர்களையும் விநாயகர் கமிட்டியாளர்கள்
ஏன் சேர்ந்து சேர்ந்து கையில் விடுங்க, கையில் விடுங்க. ஆ, அப்படியே கொஞ்சம் வேலைங்க. இங்கே பாருங்க பாப்பா, பாப்பா இங்கே பாருங்க.
மதுரை மாவட்டம் குலமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை உரிமையாக கொண்டிருக்கிறார்கள். அந்த காலை அடைப்பதற்கு பாலமேடு பூக்கடை குமார் நண்பர்கள் கொஞ்சம் வேகமாகனே.
நடந்தாராரு.